ப்ரோக்ராமை ஆரம்பிக்க சொல்லலாம்.
நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த புலி வருது, இன்னைக்கு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ரைட். ஆண்டு விழா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் ஆசிரியர்களை விட மாணவர்களும் அவர்களை பெற்ற பெற்றோர்களுக்கு தான் அதிக சந்தோஷம் இருக்கும். கரெக்டா? என்னதான் படிச்சிருந்து அவங்க ரேங்க் வாங்கிட்டு அப்படி இருந்தாலும் கூட இல்லாத ஒரு சந்தோஷம், என் பையன் நடிக்க போறான், என் பொண்ணு ஆட போறான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, மேக்கப் திங்ஸ் வாங்கி கொடுக்கறது, காலையில் எழுந்து குளிச்சுட்டு அவங்களுக்கு தலைவாரி விடுற வரைக்கும் அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம்தான் மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் வெளிப்படுத்தும் நாள் இன்று. இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடாத்தி தர எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
நான் வழிமொழிகிறேன்.
ஒரு நிகழ்வு தொடங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஒளி விளக்கு ஏற்றுதல். அது கிறிஸ்துவ மடாலயமாக இருந்துச்சுன்னு சொன்னோம்னா மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. இஸ்லாமிய சமுதாயம் இருந்துச்சுன்னா அவங்களும் பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒளி சம்பந்தம் கிடையாது. இந்துக்களில் வந்து குத்து விளக்கு ஏற்றுறது. அப்போ இந்த குத்து விளக்கு ஏற்றுறதுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா எந்த விளக்கும் ஒரு திசையை நோக்கி எரிவதில்லை. 8 திசை சொல்லியிருக்கான் தமிழன், பிரிச்சிருக்கிறான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்குலாம் சொல்லியிருக்கான் இல்லையா? ஆனா ஒரு குத்து விளக்கு எரியும் போது அதனுடைய நுனி பகுதி பார்த்தீங்கன்னா எந்த திசைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? அது மேல் நோக்கி எரியும். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லா மேல் நோக்கி வளரணுங்கிற ஒரு காரணத்துக்காக துவங்கும் பொழுது குத்து விளக்கு ஏற்றுவாங்க. அந்த குத்து விளக்கு ஏற்று நிகழ்ச்சியை நம்முடைய மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர்கள் துவங்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
Attention. Stand at ease. Attention.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்பு உரை வழங்கும் MR அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எத்திசை வாழ் தமிழர்களுக்கும் ஒரு உயர் பண்பு உண்டு என்றால் அவர்களை வரவேற்கும் பண்பும் உண்டு. அதுபோல் நானும் தமிழன் என்பதால் வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். மேலும் நம் அரசு மேல்நிலை பள்ளி மழையூரில் நம் பள்ளியில் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவ்விழாவில் என்னை சிறப்புரை ஆற்றுவதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல இன்னல்களுக்கும் நடுவில் நம் தலைமை ஆசிரியர் அவர்கள் மற்றும் சிறப்பான செயல்பாடுகள் மூலம் பள்ளியின் நிர்வாகத்திறன் கொண்டும் சிறந்த வழிகாட்டல் மூலமாகவும் வழிகாட்டி கொண்டிருக்கும். அதில் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கவும் நம் தலைமை ஆசிரியர் நம் ஆண்டு விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியர் மற்றும் பெற்றோர் இணைந்து மாணவர்கள் நலனும் பள்ளியின் பெருமையும் மிக சிறப்பாக மேற்கொண்டிருக்கும் நம் பள்ளியின் கூட்டமைப்பான SMC தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் PTA தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மாணவரின் நலனின் அக்கறை கொண்டு மிக சிறப்பான செயல்பாட்டில் மேற்கொண்டுள்ள அவர்களை நம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் நம் பள்ளியின் பெருமை மற்றும் மாணவர்களின் நலன், அக்கறை, வளர்ச்சி, முன்னேற்றம் இவற்றை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சக ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக நண்பர்கள் அனைவரும் நம் பள்ளியில் ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் சட்ட ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பிற்கு வழங்கும் காவல்துறை அதிகாரி அவர்களை நம் பள்ளியில் ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் பள்ளியின் சத்துணவு அமைப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் ஒளி அமைத்து நம் பள்ளிக்கு சிறப்பித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சியின் மிக முக்கியமானவர்களாக விளங்கும் இன்று மாணவர்களாகவும் நாளை பெருந்தலைவர் காமராஜராகவும் பகவத்சிங்காகவும் சுபாஷ் சந்திர போஸாகவும் APJ Abdul கலாமும் டாக்டர் அம்பேத்கர் போலவும் அதுபோன்று மட்டுமில்லாமல் சிறந்த மருத்துவர்களாகவும் பொறியியலாளராகவும் மாவட்ட ஆட்சியாளராகவும் விளங்கக்கூடிய என் அன்பு செல்வங்க மாணவர்களை நம் கல்வி ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இத்தகைய வாய்ப்பை வழங்கிய நமது தலைமையாசிரியர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வருக வருக என் நிகழ்ச்சியை சிறப்புடன் செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கல்வி கரையிலன்னு சொல்லுவாங்க, அதுக்கு கரை கிடையாது. கல்வி என்பது மிகப்பெரிய கடல். அதே போல அதை கற்றுக் கொடுப்பது தொழிலாக இல்லாமல் தவமாக இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற நமது ராஜேஷ் அவர்கள் மிக அழகாக அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.